ராமதாஸ் எல்லாம் திமுகவை விமர்சனம் பண்றதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா அவனுக்கு? என்ன விமர்சனம் பண்றான் பாத்தீங்களா? ஜாதிய ரீதியா விமர்சனம் பண்றாங்க. உன்னையெல்லாம் பார்க்க நான் அங்க வரணுமா? 10.5க்காண்டி உன்னோட பிச்சை எடுக்க அங்க வரணுமான்னு கேக்குறாங்க. ஒரு முதலமைச்சர், ஒரு மரியாதை தெரியாதா உனக்கு? 86 வயசுங்கிறாங்க. என்ன நீ சாதிச்ச ராமதாஸ்? நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்சி துவங்க போகும்போது 6% இருந்துச்சு. இன்னைக்கு 2.83% ஆயிருக்கு. உன்னுடைய கட்சியுடைய அங்கீகாரம் போச்சு. வெக்கமா இல்ல உனக்கு ராமதாஸ்? நீனு உன் மகனை வன்னியர்கள்லாம் எங்களுக்கு தான் பக்கபலமா இருக்குன்னு சொன்னீங்க. 6% இருந்த அந்த இத 2.8க்கு கொண்டாந்து விட்டுருக்க. ஏதாவது கொள்கையில நிலையா இருந்திருக்கியா? இல்ல ஏதாவது ஒரு கட்சியோட நிலையா இருந்திருக்கியா? அதிமுகவோட தோல் ஏறுறது, அது முடிஞ்ச பிறகு யாரு வர்றாங்கன்னு தெரிஞ்சுட்டு அவங்களோட இது திமுக சேர்றது, அப்புறம் பாஜக சொல்லி இப்படித்தானே நீ வாழ்க்கை இது பண்ணிருக்க. ஒரு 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 நியாயமான ஒரு கொள்கை உள்ள ஒரு இதை பண்ணிருக்கியா நீ? சட்டக்கல்லூரி, இந்தியாவிலே சட்டக்கல்லூரி அரசு தான் நடத்துது. முதன் முதலில இவனுக்கான இந்த ராமதாசுக்காண்டி சட்டக்கல்லூரியை தனியார் மயமாக்கி இவனுக்கு கொடுத்தது திமுக அரசு. அந்த அரசை இன்னைக்கு கிண்டல் பண்றான். அந்த அரசு அந்த தலைவரை இன்னைக்கு கொச்சைப்படுத்துறான். நீர்நிலைகளுக்கு மேல பாலம் போடக்கூடாது, நீர்நிலைக்கு மேல பாலம் போடக்கூடாதுங்கிறது சட்டம். அந்த சட்டத்தை தளர்த்தி இவனுக்காண்டி அந்த கல்லூரிக்காண்டி பாலம் போட்டு கொடுத்தவர் தலைவர். 16 ஏக்கர் நிலத்தை இவங்களுக்காண்டி எழுதி கொடுத்தவர் தலைவர். நினைச்சா தலைவர் நினைச்சா உன்னை ஒண்ணு இல்லாம பண்ணியிருந்திருக்கலாம். சொல்றான் இன்னைக்கு வந்து நாங்க வந்து மைனாரிட்டியா இருக்கும் போது உதவுனவனு, நீ உன்னை அடிப்படையிலே காலி பண்ணிருக்கலாமே. எஸ்சி கோட்டால நீ மருத்துவம் படிச்சேங்கிறதுனால தானே உன்னுடைய மருத்துவர் பதவி போச்சு. அரசு அதாவது 21 பேர் இறந்தான் இந்த இடஒதுக்கீடுக்காண்டி, வன்னியர் இடஒதுக்கீடுக்காண்டி ஒரு 21 பேர் இறந்தான். அந்த 21 பேருக்கு ராமதாஸ் ஏதாவது செஞ்சானா? ஏதாவது உதவி பண்ணானா? அவன் குடும்பத்துக்கு ஏதாவது உதவி பண்ணானா? அந்த 20, அதாவது திமுக வந்து மொழிப்போர் தியாகிகளுக்காண்டி வீர வணக்கம் செலுத்துவாங்க. அதே மாதிரி இந்த 21 பேரை சமூக நீதி போராளி, இடஒதுக்கீடு போராளின்னு சொல்லி இந்த 21 பேரு பென்ஷன் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணது தலைவர் கலைஞர். இவனா செஞ்சான்? ஆட்சியில கொண்டு உட்கார வச்சு, சுகாதாரத்துறையால உட்கார வச்சு, அங்க வந்து அமைச்சராக்கி பல்லாயிரம் கோடி சம்பாதிக்கிறதுக்கு உதவி பண்ணதா திமுக தாண்டா. அதான்டா இப்ப இன்னைக்கு வந்து நீ பேசுற.
வன்னியர் அந்த சொத்துக்கள்லாம் இருந்துச்சு. அதாவது அந்த கோடீஸ்வரா இருந்த வன்னியர்களுக்கு பூரா அங்கங்க சொத்துக்கள் வச்சிருந்தாங்க. வன்னியருக்காண்டி சில சொத்துக்களை வச்சிருந்தாங்க. அந்த சொத்துக்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு அத ஒரு அமைப்பா உருவாக்கி அது மூலம் கிடைக்கிற வருவாய்களை வந்து வன்னியர் இளைஞர்களுக்கு கொடுத்து அவங்களுடைய படிப்பு வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கறது சில ஏற்பாடு செய்ய போகும்போது இவன் என்ன பண்ணிட்டான், வன்னிய ராமதாஸ் அதை தன் பேர்ல ஆக்கிக்கிட்டு, தன் பொண்டாட்டி பேர்ல ஆக்கிக்கிட்டு, அதனுடைய உறுப்பினர் பூரா இவன் சொந்தக்காரன் தான். இவன் மருமக, மருமக, மக, பேத்தி, இவங்க தான் அதனுடைய உறுப்பினர்கள். பல்லாயிரம் கோடி சொத்து இருக்கு. திமுக நினைச்சா ஒரு நிமிஷத்துல இந்த சொத்தை எடுக்க முடியாதா?